ஸ்ரீமாத்ரே நமக தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம் அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும் கல்யாணத்துக்காண்டி பண்ணணும் குழந்தை பாக்கியத்துக்கு பண்ணணும் இல்லை இடம் விற்க மாட்டேங்குது இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம் போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம் தபால்லேயோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம் அப்படி உங்களுக்கு தேவைப்படுது நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும் அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாக கொடுத்து உதவுங்கள் நன்றி ஸ்ரீ மாத்திரை நமக ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில ஒவ்வொரு அமாவாசை என்றும் குங்கும அர்ச்சனை நடக்கிறது அதே போல் ஹோமம் நடக்கிறது அம்பாளுக்கு முன்னாடி அம்பாளுக்கு ஹோமம் நடத்தி குங்குமத்திலே அம்பாள் வைத்து குங்கும அர்ச்சனை தொடர்ந்து நடக்கிறது இந்த அமாவாசைங்கிறது என்ன அப்படின்னா அம்மாவாசை அம்பாள் வந்து வாசம் செய்யக்கூடிய நாள் அதே போல் முன்னோர்களால் வரக்கூடிய பாவங்கள் பித்ருக்கள் தோஷம் முன்னோர் தோஷம் தந்தைவழி சாபம் சாவம் குலசாவம் அப்படி முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்களை நீக்குவதுதான் அமாவாசை இந்த அமாவாசை என்று நடக்கக்கூடிய அந்த ஹோமத்துல கலந்து கொண்டு அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்கள் இந்த பாவங்கள் விலகும் அப்படி அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும் நன்றி ஸ்ரீமாத்ரே நமக அம்பாளுடைய அனுக்கிரகத்தால தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துட்டுருக்கோம் அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் அதாவது கருங்காலி மாலை ருத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை தேவதார் மாலை இப்படி கோமதி சக்கரம் பழம்புரி சங்கு சோவிகள் மகாலட்சுமி சோழி ஆடலா சோழி இல்லை சோழி கௌரி சோழி பைரவ சோழி இப்படி சோழிகள் வித்துட்டுருக்கோம் அதேபோல் தாமரமணி மாலை இப்படி தெய்வீக பொருட்கள் யந்திரங்கள் மகாலட்சுமி யந்திரம் வாஸ்து யந்திரம் குரு யந்திரம் வாராகி யந்திரம் இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம் கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர் நர்மதா டாலர் ஸ்படிக டாலர் இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள் சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் மேக்சிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி